உங்களை மெதுவாக கொல்லும் நாற்பத்து மூன்று பழக்கங்கள். ஒன்று. காலை உணவை தவறாமல் தவிர்ப்பது. இரண்டு. அசையாமல் நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பது. மூன்று. உங்கள் தொலைபேசியை தொடர்ந்து பார்க்கிறது. நான்கு. போதுமான தூக்கம் இல்லை. ஐந்து. உங்கள் மன ஆரோக்கியத்தை புறக்கணித்தல். ஆறு. அதிகமாக மது அருந்துதல். ஏழு. போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவில்லை. எட்டு. பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தினமும் சாப்பிடுவது. ஒன்பது. புகைப்பிடித்தல் அல்லது புகையிலை பொருட்களை பயன்படுத்துதல். பத்து. ஓய்வு இல்லாமல் அதிகமாக வேலை செய்தல். பதினொன்று. தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது. பன்னிரண்டு. கவனம் சிதறும்போது சாப்பிடுவது, டிவி, தொலைபேசி போன்றவை. பதிமூன்று. மருத்துவரின் சந்திப்புகளை தவிர்ப்பது. பதினான்கு. காஃபி குடித்து வாழ்வது. பதினைந்து. மன அழுத்தத்தின் அறிகுறிகளை புறக்கணிப்பது. பதினாறு. உங்களை மற்றவர்களுடன் தொடர்ந்து ஒப்பிட்டுப் பார்ப்பது. பதினேழு. உங்கள் இலக்குகளுக்கு முன்னுரிமை அளிக்காமல் இருப்பது. பதினெட்டு. சமூக ஊடகங்களை அதிகமாக சார்ந்திருத்தல். பத்தொன்பது. அதிகமாக சாப்பிடுதல். இருபது. உங்கள் தோரணையை புறக்கணித்தல். இருபத்தொன்று. உங்கள் நிதியை நிர்வகிக்காமல் இருப்பது. இருபத்திரண்டு. தொடர்ந்து பல வேலைகளைச் செய்வது. இருபத்து மூன்று. போதுமான சூரிய ஒளி கிடைக்காதது. இருபத்து நான்கு. முயற்சி செய்வதற்கு பதிலாக குறுக்குவழிகளை நம்பியிருத்தல். இருபத்தைந்து. கடினமான உரையாடல்களை தவிர்ப்பது. இருபத்தாறு. உங்கள் நேரத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்காமல் இருப்பது. இருபத்தேழு. உங்கள் உள்ளுணர்வை புறக்கணித்தல். இருபத்தெட்டு. உடற்பயிற்சி செய்வதற்கு முன் வார்ம் அப்களை தவிர்ப்பது. இருபத்தொன்பது. வலி நிவாரணிகள் அல்லது மருந்துகளை அதிகமாக பயன்படுத்துவது. முப்பது. அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடாமல் இருப்பது. முப்பத்தொன்று. அதிகமாக டிவி பார்ப்பது அல்லது திரையில் பார்ப்பது. முப்பத்திரண்டு. ஆரோக்கியமற்ற சிற்றுண்டிகளை சுற்றி வைத்திருத்தல். முப்பத்து மூன்று. எதிர்காலத்தை பற்றி தொடர்ந்து கவலைப்படுதல். முப்பத்து நான்கு. உங்கள் அட்டவணையை அதிகமாகச் சுமத்தல். முப்பத்தைந்து. எடை குறைக்க உணவை தவிர்ப்பது. முப்பத்தாறு. முக்கியமான பணிகளை தள்ளிப்போடுவது. முப்பத்தேழு. பொழுதுபோக்குகள் அல்லது ஆக்கப்பூர்வமான வழிகள் இல்லாதது. முப்பத்தெட்டு. வழக்கமான உடல் பரிசோதனைகளை தவிர்ப்பது. முப்பத்தொன்பது. உங்களைச் சுற்றி குழப்பம் ஏற்பட அனுமதித்தல். நாற்பது. மாற்றத்தைக் கண்டு பயப்படுதல். நாற்பத்தொன்று. எல்லாவற்றையும் அதிகமாக யோசித்தல். நாற்பத்திரண்டு. கடந்த காலத்தின் மீது அதிக கவனம் செலுத்துதல். நாற்பத்து மூன்று. மற்றவர்களுக்காக உங்கள் சொந்த மகிழ்ச்சியை புறக்கணித்தல்.